நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போர் பதற்றம் மற்றும் போட்டித் தேர்வுகளின் படிப்பு அப்படிங்கிற இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போர் பதற்றம். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி 2025 வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த சில நாட்களாக வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் பதற்றம் வந்து நிலவிட்டு வருது. இந்த காணொலியில் அது சம்மந்தமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போர் பதற்றம், போர் பதற்றத்தில் வந்து மக்கள் என்ன கடைப்பிடிக்கணும், போர் பதற்றம் தொடர்பான போட்டித் தேர்வர்களுக்கான நடப்பு நிகழ்வுகள், போட்டித் தேர்வர்கள் வந்து இந்த போர் பதற்றத்தினால் வந்து பல்வேறு கவனச்சிதறல்கள் கட்டாயமாக இருக்கும். அந்த கவனச்சிதறல்களை வந்து கவனக்குவிப்பாக்கி நேர் வழியில் போட்டித் தேர்வர்களுக்கு திரும்ப போட்டித் தேர்வு நோக்கி திருப்புற வகையிலான இந்த காணொலி வந்து அமைய போகுது. அனைவரும் இதை கட்டாயமாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து போர் பதற்ற சூழல் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து மக்கள் கடைபிடிக்க வேண்டியதை அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா போர் பதற்றம் சார்ந்த நடப்பு நிகழ்வுகள். நான்காவது பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்களுக்கான ஊக்கம் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ போர் பதற்ற சூழல் அப்படிங்கிற பகுதிக்கு நாம் போவோம். போர் பதற்ற சூழல் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் பதற்றம் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி 2025 வந்து காஷ்மீரில் வந்து பார்த்திங்கன்னா பகல்காம் அப்படிங்கிற ஒரு சுற்றுலாத்தலம் இருக்குது. அந்த சுற்றுலாத்தலத்தில் இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா 26 பேர் வந்து இந்தியாவை சேர்ந்த 26 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த 26 பேரில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஆண்களை மட்டும் குறி வச்சு சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த 26 பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, லோக்கல் முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. இந்த 26 பேரில் இறந்துருக்கிறாங்க. இந்த தீவிரவாதிகள் எங்கிருந்து வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்குபை பண்ணுற காஷ்மீர் பகுதியில் இருக்கிற தீவிரவாதிகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தாக்குதல் நடத்தியிருக்கிறதா வந்து செய்திகள் வலம் வருகிறது. பகல்காம் தாக்குதல் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னாடி இந்தியா எடுத்துள்ள நடவடிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா 1960 வந்து பார்த்திங்கன்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து சிந்து நதி வந்து இந்தியாவிலேருந்து ஆரம்பமாகி பாகிஸ்தானில் ஓடி அப்படியே அரபிக்கடலில் கலக்குது. பாகிஸ்தான் மக்களுக்கு பெரும்பகுதியாக வந்து குடிநீர் ஆதாரம் நீர்ப்பாசனமாக வந்து பயன்பட்டுட்டு வருது. அது நம்ம ஒரு ஒப்பந்தம் மூலியம் போட்டு 1960லேருந்து இவ்வளோ குடிநீர் வந்து நமக்கு இவ்வளோ தண்ணி வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு விடணுங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் மூலமாக செயல்பட்டு வராங்க. அந்த ஒப்பந்தத்தை வந்து இப்போ இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா வந்து நாங்கள் இதை பின்பற்ற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து 2025 ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி, அதாவது பகல்காம் தாக்குதலுக்கு அடுத்த நாளே வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து நாங்கள் ரத்து செய்கிறோம், இதை நாங்கள் பின்பற்ற மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை வந்து வெளியேற்றம் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் எங்கெங்கே பாகிஸ்தானியர் மக்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள வந்து இந்தியாவிலேருந்து வெளியேற்றம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் போலீஸ் உதவியுடன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொந்த நாட்டுக்கே வந்து வெளியேற்றம் பண்ணிட்டாங்க. இந்தியாவோட வான் எல்லை பகுதியில் வந்து பாகிஸ்தானுக்கு வர வேண்டிய விமானங்கள் அல்லது பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய விமானங்கள் வந்து இந்தியாவினோட வான் எல்லை பகுதியை வந்து பயன்படுத்த தடை விதிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா போர்க்கால ஒத்திகை மே 7ஆம் தேதி வந்து நடந்தது. நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா 124 மாவட்டங்களில் வந்து இந்த போர் ஒத்திகை வந்து நடந்தது. இந்த போர் ஒத்திகையில் அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போர்க்காலங்களில் மக்கள் பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு வேளை சைரன் ஒலிச்சா வந்து நம்ம எந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கை, அதாவது நம்ம ஊர் மேலே நம்ம மாவட்டம் மேலே வந்து தாக்குதல் நடத்த போகிறதா செய்தி கிடைச்சதும் வந்து நம்ம சைரன் நம்ம இடத்துல இருக்கிற சைரன் ஒலிக்கும். அந்த சைரன் ஒலிச்ச பின்னாடி நம்ம எப்படி பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளுது, ஒரு டேபிள் இருந்தால் டேபிள் கடியில் ஒளிஞ்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது.
பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னாடி வந்து இந்தியா வந்து எடுத்த நடவடிக்கை வந்து பேர் என்னென்னா சிந்தூர், operation sindhoor அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சிந்தூர் அப்படிங்கிற பேருக்கு என்ன பொருள்னா குங்குமம்னு பேர். இந்த பகல்காம் தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து ஆண்களை மட்டும் குறி வச்சு சுட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து தங்களுடைய குங்குமத்தை இழந்த பெண்கள் வந்து அதற்கு பழி தீர்க்கிற விதமாக வந்து இதுக்கான இந்த ஆப்ரேஷன் பேர் வந்து பார்த்திங்கன்னா operation sindhoor அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த சிந்தூர் நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 7ஆம் தேதி காலை வந்து அதிகாலை 1 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்களில் உள்ள 9 இடங்களில் வந்து அந்த இடங்களில் இருக்கிற தீவிரவாத முகாம்கள் மேலே வந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. இதன் மூலிமா வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 பேருக்கு மேலே வந்து தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக வந்து தகவல்கள் வந்துட்டுருக்குது. இந்த operation sindhoor நடவடிக்கை பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் வந்து இது எங்கள் நாட்டு மேலே நடந்த தாக்குதலாக நாங்கள் எடுத்துக்கிறோம், இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து பழி தீர்ப்போம்னு சொல்லி அவங்க பாகிஸ்தானை வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன்கள் மற்றும் பீரங்கிகள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகள் மூலிமா வந்து காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியில் வந்து தொடர்ந்து ட்ரோன்கள் மற்றும் பீரங்கி அதுக்கப்புறமா வந்து ஏவுகணைகள் மூலிமா வந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. இந்த தாக்குதல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்குது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சுதர்ஷன் சக்ரா அப்படிங்கிறது வந்து S-400 அப்படின்னு அழைக்கப்படுற சுதர்ஷன் சக்ரா அப்படிங்கிற வந்து வான் பாதுகாப்பு அமைப்பு முக்கிய பாதுகாப்பு அளிக்குது. இந்த சுதர்ஷன் சக்ரா அப்படிங்கிறத S-400 பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். இந்த S-400 வந்து பார்த்திங்கன்னா 2018 வந்து ரஷ்யா கிட்டேருந்து வந்து நம்ம இந்தியா வாங்கியிருக்கு. இந்த சுதர்ஷன் சக்ரா வந்து பார்த்திங்கன்னா S-400 600 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து ஒரு மிசைல் நம்மளை தாக்க வருது, அல்லது ஒரு drone வந்து நம்மளை தாக்க வருது, அல்லது ஒரு விமானம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தாக்க வருதுன்னா அப்பயே வந்து 600 கிலோமீட்டர் எல்லைக்குள்ளேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிரும். அந்த ஆப்ஜெக்ட் பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 கிலோமீட்டர் எல்லைக்கு நம்மளோட எல்லைக்கு வந்த உடனே அதை நம்ம தாக்கி அழிக்கிறதுக்கான வல்லமை கொண்டது வந்து பார்த்திங்கன்னா சுதர்ஷன் சக்ரா S-400 அப்படிங்கிறது. இதுதான் வந்து இப்போ நம்மளுடைய வான் பாதுகாப்பு காவலனாக வந்து இருந்துகிட்ருக்கு. இப்போ ஆகாஷ் பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். ஆகாஷ்ங்கிறது வந்து முழுவதுமாக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு வான் பாதுகாப்பு ஏவுகணையாகும். இந்த ஆகாஷ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா 180 கிலோமீட்டருக்கு எல்லைக்குள்ளே வர எந்த ஒரு விமானம் அல்லது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் இந்த மூணையும் வந்து பார்த்திங்கன்னா 180 கிலோமீட்டர் எல்லைக்குள்ளே வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து 30 முதல் 35 கிலோமீட்டருக்கு அருகில் நம்மக்கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா ஆகாஷ்ங்கிற வந்து ஏவுகணை வந்து தாக்கி அதை அழிச்சிரும். நமக்கு முற்றிலுமாக வந்து வான் எல்லையை பாதுகாப்பு தர்றது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் சுதர்சன் சக்ரா என்ற S-400 ஆகாஷ்ங்கிற இந்திய தயாரிப்பும் வந்து இது ரெண்டும் இணைந்து வந்து நம்மளுடைய பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துறது வந்து நமக்கு வான் பாதுகாப்பு எல்லையை வந்து பாதுகாப்பு பண்ணிகிட்ருக்குது. இப்போ இந்த போர் பதற்ற சூழலில் வந்து பொதுமக்கள் வந்து என்ன பண்ணணும், என்ன கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதற்றம் மற்றும் பயம் தேவையில்லை. ஏன்னா வந்து பாகிஸ்தான் இராணுவத்தை விட இந்திய இராணுவம் வந்து பல மடங்கு பலமானது. அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவம் இருக்குது, இந்திய துணை இராணுவம் இருக்குது, எல்லை பாதுகாப்பு அமைப்பு இருக்குது, அதுக்கப்புறமும் வந்து மத்திய போலீஸ் இருக்குது, மாநில போலீஸ் இருக்குது, எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க, அடுத்து அரசு ஊழியர்கள் இருக்காங்க. இப்போ இந்த இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இணைந்து செயல்பட்டு நம்மளுடைய வந்து பாதுகாப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பல போர் தளவாடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பல நாடுகள் வந்து இறக்குமதி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வந்து அது நம்ம இந்த மாதிரி சமயங்களில் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து கட்டாயமாக உதவி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவே வந்து சொந்தமாக போர் ஆயுதங்களை வந்து தயாரிக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணி அதிகம் லாபம் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்து இந்தியா வந்து இந்த போர் ஆயுதங்கள் வந்து வளர்ந்துருக்காங்க. அதனால் வந்து நம்ம பாதுகாப்புக்கு பயம் தேவையில்லை, பதற்றம் தேவையில்லை. அதனால் வந்து நிம்மதியாக நம்ம உறங்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்திய அரசு, மாநில அரசு, மாவட்ட அரசுகளின் வந்து வழிகாட்டுதலை வந்து கடைபிடிக்கணும். பாதுகாப்பு முறைகளை வந்து நம்ம அறிஞ்சு வச்சிருக்கணும். மே மாதம் 7ஆம் தேதி நமக்கு 224 மாவட்டங்களில் வந்து நடந்தது. அந்த போர் ஒத்திகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை போர் நம்முடைய எல்லையில் வந்து நடந்துச்சுன்னா வந்து நம்முடைய வீட்டிலிருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கான ஒத்திகை நடந்தது. அதை வந்து நம்ம முழுவதுமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்னென்னா இரவு நேரத்தில் வந்து ஒரு சைரன் ஒலி வந்துச்சுன்னா நம்மளுடைய மின்வெட்டு வந்து முழுசுமாக வந்து மின்சாரம் வந்து துண்டிக்கப்படும். அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பேட்ரிஸ், அதுக்கப்புறமா வந்து யூபிஎஸ் அதெல்லாம் வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். அந்த ஒரு சின்ன ஒலியை பயன்படுத்தி இலக்காக வச்சு ஏவுகணை வந்து ஏவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து சைரன் ஒலி வந்தோடனே மின்சாரம் கட் பண்ண உடனே யூபிஎஸ்க்கெல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனைவரும் வந்து வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்கணும். அரசின் வழிகாட்டுதலை வந்து கடைபிடிக்கணும். இவ்வளோ தான் வந்து பொதுமக்கள் வந்து கடைபிடிக்க வேண்டியது. இந்த போர் பதற்ற சூழல்களில் வந்து போட்டித் தேர்வுகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் வந்து இதில் இருக்குது, முக்கியமானது இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். பகல்காம் தாக்குதல் நடந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 22, 2025. தாக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 26 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இதற்கு வந்து பதில் நடவடிக்கையாக வந்து சிந்தூர் நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டது. இது வந்து மே மாதம் 7ஆம் தேதி அதிகாலை வந்து நடந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிந்து நதி ஒப்பந்தம் வந்து 1960 இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி, அதாவது பகல்காம் தாக்குதலுக்கு அடுத்த நாள் வந்து இந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிருக்குது. அடுத்தது போர் ஒத்திகை வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 7ஆம் தேதி வந்து 2025 வந்து நடந்தது. 1971க்கு அப்புறமா வந்து இந்த போர் ஒத்திகை வந்து நடந்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த பகுதி கடைசி பகுதியில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா போட்டித் தேர்வர்களுக்கான ஊக்கம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். போர் பதற்றம் தேவையில்லை. இந்த காணொலியில் நாம் ஏற்கனவே சொன்னது போல் நம்ம வந்து பல மடங்கு பாகிஸ்தானை விட அதிகமாக வந்து இராணுவ பலத்தில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இராணுவம், துணை இராணுவம், அதுக்கப்புறமா வந்து போலீஸுங்க இருக்காங்க, அதுக்கப்புறமா அரசு பணியாளர்கள் இருக்காங்க, இதுக்கப்புறமா வந்து பொதுமக்கள் வாலண்டியர்ஸில் இருக்காங்க. அதனால் வந்து நாம் கண்டிப்பாக வந்து நிம்மதியாக இருக்கலாம். அரசின் வந்து வழிகாட்டுதலை வந்து கட்டாயமாக நம்ம பின்பற்றினா மட்டும் போதும், போர் பதற்றம் தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போர் மேகங்கள் விலகி அமைதி பறவை விரைவில் பறக்கும் என்று நாம் எதிர்பார்க்குறோம். ஆனால் நம்ம பாகிஸ்தானோட நிலைமை பார்க்கணும். பாகிஸ்தானில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பலுசிஸ்தான் அப்படிங்கிறவங்க வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானோட தெற்கு பகுதியிலிருந்து அவங்க வந்து அந்த இராணுவத்து மேலேயும் போலீஸ் மேலேயும் போலீஸ் வாகனங்கள் மேலேயும் வந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அதுக்கப்புறமா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானோட கிழக்கு பக்கத்திலிருந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அதனால் அவங்க வந்து எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் உலக நாடுகளை வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக போராடலான்ற முடிவில் வந்து ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள், அதுக்கப்புறமா வந்து டாங்குகள் மூலமாக வந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அந்த இராணுவ பலம் வந்து இருக்கிற வரைக்கும் போராடுவாங்க. இராணுவ பலம் வந்து குறைந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக பறக்க விடுவாங்க. விரைவில் வந்து அது நடக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
காலம் பொன் போன்றது. இப்போ நம்ம போட்டித் தேர்வுகளுக்கு முழுசாக வந்துடுவோம். காலம் வந்து பொன் போன்றது. இப்போது இந்த போர் பதற்றம் காரணமாக தொலைக்காட்சிகளில் வந்து எந்நேரமும் வந்து லைவாக தான் நியூஸ் ஓடிட்டுருக்கு. நம்மளும் வந்து கவனச்சிதறல் வந்து அதிகமாக இருக்குது. இப்போது இதே மாதிரி கடந்த காலங்களில் சில கவனச்சிதறல்கள் இருந்தது. அது நம்ம ஏரியாக்குள்ளே நடந்தது அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அது எப்படி இருந்தது முதல்ல கொஞ்சம் வச்சு பாருங்களேன். முன்னாள் முதல்வர் வந்து ஜெயலலிதா அவர்கள் மரணத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா முதல்வர்கள் வந்து மாற்றம் நடந்தது. அதனால் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம், அதுக்கப்புறம் ஸ்டெர்லைட் போராட்டம், அதுக்கப்புறம் வந்து கொரோனா காலம் அப்படிங்கிறது ஒரு 2-3 வருஷம் பார்த்திங்கன்னா கொரோனா காலத்தில் லாக்டவுனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகள் இருந்தது. அதனால் வந்து கவனச்சிதறல்கள் அதிகமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் இந்தியாவுக்கான போர் பதற்றம். இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை முக்கியமாக கவன சிதறல்கள் வந்து உண்டாக்கக்கூடியது. இந்த கவன சிதறல்கள் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவன சிதறல் அடை போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகாமல் நம்ம வந்து கவனச்சிதறலில் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து போட்டித் தேர்வு வந்து விலக்கப்படும். group 1 வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி நடக்குது. அதே மாதிரி group 4 தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி வந்து நடக்குது. இந்த தேதிகளில் வந்து தேர்வு நடக்குமா நடக்காதா, ஏன்னா போர் பதற்றத்தினால வந்து அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் எவ்வளோ நேரம் நம்ம போர் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலே இருப்பாங்கங்கிறது வந்து கேள்விக்குறி தான். விரைவில் அவங்க வந்து சரணடைவாங்கிறத கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரணடைஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேர்வுகள் வந்து அந்த குறிப்பிட்ட தேதியிலேயே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய கவனத்தை வந்து வேறு இடங்களில் வந்து சிதறடிக்காமல் முழுமையாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுமாறு நான் கட்டாயமாக கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி கவன சிதறல்கள் வந்து இல்லாமல் போட்டித் தேர்வுகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொரோனா காலம், அதுக்கப்புறமா ஜல்லிக்கட்டு போராட்டம், அதுக்கப்புறமா ஸ்டெர்லைட் போராட்டம், இந்த மாதிரி போராட்டங்களில் வந்து நடக்கும்போது கவனச்சிதறல்கள் கட்டாயமாக இருக்கும். இந்த விடுமுறை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தோடு வந்து படித்தவங்க வந்து இப்போ வந்து கரெக்டான வேலைக்கு போய் அமர்ந்திருக்காங்க. அதனால் இந்த கவன சிதறல்களை வந்திருக்கிற கடைசியாக வந்திருக்கிறது வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற போர் பதற்றம். இந்த போர் பதற்ற காலத்தில் வந்து கவனத்தை சிதறடிக்காமல் நீங்கள் வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி. தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி வந்து நீங்கள் வந்து தன்னம்பிக்கையாக இருக்கணும். நான் கட்டாயமாக இந்த போட்டித் தேர்வில் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து விடாமுயற்சி. விடாமுயற்சினா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு நாள் 1 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி கூட பிரிச்சுக்கலாம். இப்போ ஒரு நாள் வந்து 7 மணி நேரம் படிக்கிறோம், 8 மணி நேரம் படிக்கிறோம். இப்போ அதில் வந்து 3 மணி நேரம் தமிழ் படிக்கிறோம், 2 மணி நேரம் மேக்ஸ் படிக்கிறோம், அதுக்கப்புறம் மீதி வந்து சோசியல் சயின்ஸ் படிக்கிறோம், அப்புறமா ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பிரித்து ஒரு திட்டமிடுதல் பண்ணி அந்த திட்டமிடுதலை கட்டாயமாக நீங்கள் செயல்படுத்திக்கிட்டே வரணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து செயல்படுத்திக்கிட்டே வரணும். ஒரு நாள் நீங்கள் பிரேக் போட்டிங்கன்னா கூட உங்கள் வந்து அந்த விடாமுயற்சி தொடர் பயிற்சிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த தொடர் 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 தொடர்ந்து அந்த தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு பழக்கமாயிரும். 21 நாள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே பழக்கமாயிரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களே அறியாமல் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நேரத்துலேயே படிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு படிக்கணும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்தந்த வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமிடுதல் வேணும். அந்த திட்டமிடுதல் முடித்து அந்த திட்டப்படியே நடக்கணும். இந்த மாதிரி திட்டமிட்டு போட்டித் தேர்வுகள் வந்து பயிற்சி பண்ணால் மட்டும்தான் வந்து போட்டித் தேர்வுகள் வந்து பாஸ் பண்ண முடியும். போட்டித் தேர்வுகள் அனைவரும் கவன சிதறல்கள் இல்லாமல் கவனத்துடன் படித்து விரைவில் அரசு பணியாளர்களாக வாழ்த்துக்கள். கடைசியாக நாம் இங்கே நிம்மதியாக வந்து உறங்குறோம் அல்லது அன்றாட வேலைகளை நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டின் எல்லை பகுதிகளில் இருந்து நம்மளையே பாதுகாக்கிற, உயிரை பணயம் வைத்து நம்மளை பாதுகாக்கிற இராணுவ வீரர்கள். அவர்களை நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் வந்து அதற்கு வந்து ஈடு இணையே இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நம்மளுடைய எல்லை சாமிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம்.